ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 1095, eicher 1059 boss puff condeiner வண்டி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்கள் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 1095 2017 மாடல், 16 அடி தொட்டி வண்டி, ரெண்டு ஓனர் வெஹிக்கிள். உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம் 2026 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்காது, நீங்கள் தெளிவாக வீடியோவில் பார்க்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்காது, நீங்கள் தெளிவாக பாருங்கள். டயர் கண்டிஷன் கவர் பண்ணியிருக்காது, நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,27,000 கேட்குறாங்க. நெகசபிள் தான், நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு கொடுப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 1059 வண்டி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஈச்சர் 1059இல் 14 ஃபீட் சிங்கிள் வீலில் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள் தான் உங்களுக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், TN 18 registration. Owner பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது உங்களுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதம் 2026 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது உங்களுக்கு. eicher 1059 2019 model, 14 feet single wheel, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள் தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,50,000 கேட்குறாங்க. நெகசபிள் தான், நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு கொடுப்பாங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த வண்டி பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ஒரு சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கொயரியிலே கேட்குறீங்க, அதெல்லாம் வந்து குயிக்காக சேல்ஸ் ஆயிடுது. ஸோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் டக்குன்னு நேரில் வந்து விசிட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஃபைனான்ஸ் வசதியும் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. விலையும் முன்ன பின்ன பேசி அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா boss 2016 மாடல் பஃப் கண்டெய்னர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள் தான், single owner vehicle. FC insurance இல்லை, எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நேரில் வந்து பேசிக்கலாம், முன்ன பின்ன எப்படி அப்படிங்கிறது விலை பேசும்போது பேசி அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான், நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரித்து தான் கொடுப்பாங்க. ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பப் கண்டெய்னர் எப்படி இருக்குது உள்ள அப்படிங்கிறது நான் கவர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். AC condeiner, 2016 model, single owner vehicle, 14 feet puff container உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.